மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்பெயினில் போய் அங்கிருந்து முதலீட்டையெல்லாம் திரட்டிட்டு வந்திருக்கேங்கிறாரு. முதல்ல அதே மாதிரி முதலீடுகளையெல்லாம் திரட்டி பல கம்பெனிகளோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த கம்பெனிகள்லாம் எப்போ திறப்பாங்க, எப்போ நடக்கும், என்னங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி கேள்விக்குறியாக இருக்கின்ற காலத்தில் இங்கே இருக்கிற கம்பெனிகளுடைய வேலை வாய்ப்பு, அந்த தொழில்களுடைய வேலை வாய்ப்பு, அதனுடைய ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். முதல்ல மக்கள் வாழ்வதற்கு, வாழ்வாதாரத்திற்காகத்தான் இந்த கம்பெனிகள், இந்த தொழில்துறை இதெல்லாம் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காகத்தான் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்தவரை 1984 டிசம்பர் 2ஆம் தேதி போபாலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷவாயு கசிவு ஏற்பட்டது. யூனியன் கார்ப்பரேட் கம்பெனியில் அந்த விஷவாயு கழிவு ஏற்பட்ட கசிவு ஏற்பட்டது. அது அமெரிக்கக்காரருடைய அந்த கம்பெனி, அந்த நேரத்தில் இருந்தவங்க அந்த அமெரிக்கக்காரரை காப்பாற்றுறதுக்கு அவருக்கு தனி ஹெலிகாப்டர்லாம் கொடுத்து, காங்கிரஸ் அரசு தான் இப்போ மத்தியில் இருந்தது, தனி ஹெலிகாப்டர்லாம் கொடுத்து அவரை இங்கே கைது பண்ணாமல் விசாரிக்காமல் அமெரிக்காவுக்கு தப்பிக்க வச்சதாக அன்னைய நாளிதழ்களில் எல்லாத்துலேயுமே பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த கேஸு பல வருஷம் நடந்தது. அதில் ஏறக்குறைய அந்த ஒரே நாளில் 3800 பேர் இறந்துட்டாங்க. மருத்துவமனையில் சேர்த்து 2 வாரங்களுக்கு அப்புறம் 8000 பேர் இறந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்குமே போபால் அதை சுற்றி உள்ள கிராமங்களில் இந்த கேஸ் கசிவினுடைய விளைவு இன்னைக்கு வரைக்குமே இருக்குது. இன்னைக்கு வரையுமே பார்க்க முடியுது. விளை நிலங்கள்லாம் பாழாக போயிடுச்சு, மனிதர்களெல்லாம் வாழ முடியலை. அப்படிப்பட்ட ஒரு சூழல். அதை போலவே தமிழகத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிசம்பர் 26ஆம் தேதி கோரமண்டல் கம்பெனியினுடைய கேஸ், அமோனியா கேஸ் லீக்கு ஏற்பட்டிருக்கு. அது எண்ணூர் கடலில் அவங்க பைப்பில் விட்டுருக்குறாங்க. அந்த எண்ணூர் கடலில் விட்டு அந்த அமோனியா கேஸ் லீக் ஆனதுனால அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் மூச்சு விட முடியல. மூச்சு திணறல், 33 கடலோர கிராமங்களில் மூச்சு திணறல். அதில் குறிப்பாக பெரிய குப்பம், சின்ன குப்பம், நீட்டு குப்பம், தாளங்குப்பம் போன்ற குப்பத்து ஜனங்கள் எல்லாம் பெரிய அளவில் பாதிச்சு அன்னைக்கே 80லேருந்து 90 பேர் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது.
இதுவரைக்கும் 40 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கடையடைப்பு நடந்திருக்கு, சாலை போக்குவரத்துகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு, இதுவரை நடந்திருக்கு. இந்த கிரீன் ட்ரிபுனல்னு சொல்லக்கூடிய என்சிடி வந்து சுயமாக முன் வந்து கேஸ் எடுத்து நடத்தியிருக்கிறாங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் அந்த கேஸை எடுத்து நடத்தியிருக்காங்க. இவங்க எல்லாருமே அவங்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, நல்வாய்ப்பாக இந்த அமோனியா கேஸ் விஷவாயு கடலில் கலந்ததுனால தமிழகம் தப்பியதாக சொல்கிறாங்க. இல்லைன்னா தமிழகமே மொத்தமாக அழிஞ்சு போயிருக்குங்கிற மாதிரி ஒரு சூழல். கடலில் கலந்த மனிதர்களாக மனித குலம் மாறி போயிருக்கும். இது மாத்திரமில்லை, இன்னும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய தோல் சுத்திகரிப்பு ஆலைகள், டெக்ஸ்டைல் மில்லுகளில் அந்த கலர் சாயம் போடக்கூடிய ஆலைகள், இப்படி உள்ள ஆலை கழிவுகளை எல்லாம் ஆறுகள்லையும் குளங்கள்லையும் கொண்டு விடுறாங்க. அதனால விளைச்சலும் மொத்தமாக நின்று போச்சு, மண்ணே விஷம் கலந்து போச்சு, காய்ந்த நிலங்களாக மாறி போச்சு. காப்பாற்றுமா திமுக அரசுங்கிற கேள்விக்குறியில இருக்கு. தமிழ்நாடை இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு காப்பாற்றுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கு. ஆகவே கடலில் கலந்த தமிழகம் தப்பிச்சிருக்குங்கிறதாகத்தான் இந்த ட்ரிபுனல்கள்லாம் சொல்ற கருத்து. திமுக அரசு மௌனம் காக்கிறது. மௌனத்தை களைந்து உடனடியாக இதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அப்ப தொழில் துறைவுகள் வேண்டாமா என்ற கேள்விக்குறி எழுகிறது. தொழில் துறவுகள் வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும், அதெல்லாம் ஊருக்கு வெளியே, அதுவும் பாதுகாப்பாக, முக்கியமாக 24 மணி நேரமும் பாதுகாப்புடன் தொழில் நடத்தக்கூடியவர்களாக, தொழில் செய்யக்கூடியவர்களாக, அதை பாதுகாப்பதற்காக கமிட்டிகள் அமைத்து முழுமையாக பாதுகாக்க வேண்டும். இத்தகைய ஏற்பாடுகள் எல்லாம் இல்லாதவரை இது போன்ற தொழில்களை நடத்த அனுமதிக்க கூடாது. அந்த மக்களுடைய போராட்டத்தின் உண்மை நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்களுடைய கோரிக்கையை அரசு செவிசாய்க்க வேண்டும். தொழிலதிபர்களும் செவிசாய்த்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தமிழக அரசையும் திமுக அரசின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறது.